நீங்க வந்து உங்க பல தேர்தலில் சந்திச்சிருக்கீங்க, பல உங்க கட்சியை சார்ந்தவர்களுக்காக நீங்க வாக்கு சேகரிச்சிருக்கீங்க. காங்கிரஸ் கட்சி நீண்ட காலமாக உங்களுடைய சகாதான். ஆனா இந்த முறை சேர்ந்து வாக்கு கேட்பது அப்படிங்கிறது என்ன வகையான அனுபவத்தை தருது?
சார், காங்கிரஸோடு நாங்கள் சேர்ந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது புதிதல்ல. ஏற்கனவே மறைந்து மறையாமல் இருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் நாங்கள் பல தேர்தலை சந்திச்சிருக்கோம். குறிப்பாக அழகிரி அவர்கள் ஏற்கனவே இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ஏற்கனவே போட்டிகிட்ருக்கார். இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் கடுமையாக வேலை பார்த்து அவரோட இணைந்து சிறப்பாக பணியாற்றி அவரை வெற்றி பெற வச்சுருக்கோம்.
டாக்டர் விஷ்ணு பிரசாத், இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக வந்து சாதாரண ஒரு மனிதர் அப்படிங்கிற கூட தங்களுடைய ஊரில் இருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப பழக்கப்பட்ட இடமா இருக்கும், பழக்கப்பட்ட வீடாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பழைய தொகுதிங்கிறது மூளை முடுக்கு எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, நல்ல அறிமுகமான ஒன்றா இருக்கும். இப்போ இந்த தொகுதி வந்து எப்படி இருக்குது? இந்த தொகுதி உங்களுக்கு சவாலானதாக இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த ஏற்கனவே இளைஞர் காங்கிரஸில் இருக்கும்போது இங்கே எங்களுடைய அமைப்புகள் ரீதியாக நான் நிறைய மீட்டிங் போட்டிருக்கேன், போராட்டம் நடத்தியிருக்கேன். அப்புறம் ராஜீவ்காந்தி பிறந்தநாள் அன்றைக்கி ரத்த தான முகாம்லாம் நடத்தியிருக்கேன்.
இதே தொகுதியில் வந்து
இதே இங்கே நெய்வேலியில் நடத்தியிருக்கேன், பண்ருட்டியில் நடத்தியிருக்கேன், விருத்தாச்சலத்தில் நடத்தியிருக்கேன், திட்டக்குடியில் நடத்தியிருக்கேன். அதனால் இங்கே அத்தனை பேர் அத்தனையும் எல்லாரையும் எனக்கு பழ பழக்கமும் உண்டு, சொந்த சொந்தங்களும் உண்டு. அதனால் இது வந்து ஒரு பழக்கப்பட்டமான ஒரு தொகுதி தான், ஒன்றும் பிர புதுசாக இல்லை.
இப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போட்டினா நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? அதிமுக கூட்டணியவா, பாஜக பாமக கூட்டணியவா?
யாரையுமே போட்டின்னு நினைக்கிறது இல்லை சார். அவங்க சி அவங்க லைன்லேயே இல்லை.
இப்போ பாமகல இதே தொகுதியை சார்ந்த நபர் வந்து போட்டி போடுறாரு, கொஞ்சம் மக்களுக்கும் அறிமுகமான நபர், திரைத்துறை பின்புலமும் அவருக்கு இருக்குல்ல, அது சவாலா தெரியலையா அவங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். அது ம மக்களை சந்தித்தா தானே முன்னாடி நம்ம நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து வந்து தொகுதி மக்களோட பழகியிருக்கேன். அவர் அதெல்லாம் இல்லை. அவர் அங்கேயோ மெட்ராஸில் ஏதோ படம் எடுத்துகிட்டு இருக்காரு. எப்படின்னா வந்து சீசனுக்கு ஒரு வாரம் போவார், அவ்வளோதானே தவிர அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை.
மோடியினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு கவனிப்பை ஏற்படுத்தி இருக்கு. கிராமங்கள்ல எல்லாம் நீங்க போய் பாருங்க, சவர்கள்ல வந்து தாமரை சின்னம் இருக்கும் அப்படின்னு பாஜக முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. நீங்க கிராமங்களுக்கெல்லாம் பயணப்படுறீங்க, அப்படியான ஒரு நிகழ்வை பாக்குறீங்களா? பாஜகவுடைய எழுச்சியை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர முடியும் போகிற போகிற இடங்களில். அதுக்கு என்ன காரணம்னா, அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தலைவர் கலைஞருடைய கோட்பாட்டையும் கொள்கைகளையும் மனசில் ஏந்தி செய்யக்கூடியவர். கலைஞர் சொல்லியிருக்கார், சொல்வதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன்னு சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் தான் சொன்ன காரியங்களெல்லாம் நிறைவேற்றிருக்காரு. சில சொ சொல்லாதையும் செஞ்சிருக்காரு. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காரு. ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் கொடுத்துருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய மக்களிடத்தில் பெண்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இன்னொரு விஷயம், புதுமை பெண் திட்டம். அது கல்லூரியில் படிக்கக்கூடிய மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். ஒரு தந்தை செய்ய வேண்டிய பணியை ஒரு அண்ணன் செய்ய வேண்டிய பணியை ஒரு அண்ணனாக இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாதம் மாதம் அந்த க உதவித்தொகை கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இளம் சிறார்களுக்கு காலை தினம் காலை உணவு திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்காரு. அது மக்கள்கிட்ட மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எத்தனையோ குழந்தைகள் காலைல சாப்பிடாம பள்ளிக்கு போயிட்டு இருந்ததை பார்த்து, அவங்க பாதிப்பை பார்த்து இன்றைக்கி அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இப்போ எல்லா குடும்பத்திலையும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் பள்ளிக்கு சென்றால் நன்றாக உணவு சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக படிப்பாங்க என்ற மன நிறைவு அவங்களுக்கு இருக்குது. ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இத்தகைய திட்டங்களால், நல்ல திட்டங்களால் மக்களிடத்தில் முதலமைச்சர் மீது ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுருக்காருன்னு. இப்போ சொல்லாத செஞ்சது வந்து அந்த விடியல் பயணம், பேருந்தில் இலவசமாக போகக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. விவசாயிகளுக்கெல்லாம் எங்கள் பகுதியெல்லாம் கிராம பகுதி, விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அந்த இணைப்பு கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் தேர்தல் அறிக்கையில் மிக சிறப்பான திட்டங்களை சொல்லியிருக்காரு. அதாவது சிலிண்டர் விலை ஆயிரத்தி இரநூறுவா விற்கிது, அது ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கிறது ஏற்பாடு பண்ணுவோம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால். பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சி கொடுப்போன்னு சொல்லியிருக்காரு. டீசல் அறுபத்தஞ்சு ரூபா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயும் சொன்ன செஞ்சிருக்கு. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கலர் டிவி கொடுப்பேன்னு சொன்னார். ஜனங்க நம்பவே இல்லை. நம்ம வீட்டுக்கு நம்மளா டிவி வாங்கி டிவி வாங்க முடியல, இது எப்படி நாடு பூரா வாங்கி தருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் வாங்கி கொடுத்து இன்றைக்கு அந்த டிவி எல்லார் வீட்லேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீடித்த நிலைத்த புகழோடு உறுதித்தன்மையோடு அந்த டிவி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், இன்றைக்கும் கலைஞருடைய பேரை சொ- அதுக்கு பேரே கலைஞர் டிவின்னு எல்லா மக் மக்கள் மத்தியில் இருக்கு. அதை போல் இன்னைக்கு தளபதின்னா தேர்தல் அறிக்கை சொன்னால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இருக்காங்க. அதனால் கட்டாயமாக அவருக்கு எல்லா இடங்கள்லையும் கிராமங்களில் இவ்வளோ திட்டங்களை செஞ்சுருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் போனால் ஏதோ ஒரு திட்டம், எந்த திட்டமாவது ஒரு ஒன்று முதியோர் உதவி போயிருக்கும், அல்லது விதவை கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கு உதவித்தொகை கிடைச்சிருக்கும், அல்லது புதுமை பெ- பெண் திட்டம் உதவி கிடைச்சிருக்கும், அல்லது இந்த மகளிர் உரிமை திட்டம் கிடைச்சிருக்கும். ஏதாவது ஒரு பயன் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறதுனால மக்கள் நினைக்கிறாங்க, தாங்கள் அனுபவிக்கின்ற இந்த திட்டங்களுடைய பயனுக்காக தங்கள் நன்றி கடனை காட்டுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதை நன்றியை காட்டணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டினுடைய முதல முதலமைச்சரை அவங்க வேற மாதிரி நினைக்கல, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஒருவராக நினைக்கக்கூடிய நிலையில் தான் மக்கள் இருக்கிறாங்க.
நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க இருவருக்கும் நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.